வணக்கம் ஜி டிவி. பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கும்பகோணத்தில் எழுச்சி உரை ஆற்றினார். அப்போது பேசிய அவர், ஆதி கும்பேஸ்வரரும் சாரங்கபாணி பெருமாளும் அருள்பாலிக்கும் கோவில்களால் சூழப்பட்ட திருக்குடந்தை என்றழைக்கப்படும் கும்பகோணம் நகரில் நல்லரசியல் வேண்டும் என திரளென கூடிய பொதுமக்கள் எழுச்சியோடு சிறப்பாக நடைபெற்றது. இந்தியாவின் பசியை போக்கிய பசுமை புரட்சியின் தந்தை திரு எம் எஸ் சுவாமிநாதன், உலக புகழ்பெற்ற கணித மேதை ராமானுஜம் ஆகியோர் வாழ்ந்த மண். தெற்காசியாவை சனாதன தர்மத்தின் வழிநடத்திய ராஜராஜ சோழன் அவர்களின் சமாதி அமைந்திருக்கும் உடையாளூர் உள்ள தொகுதி. பனிரெண்டு வருடங்களுக்கு ஒருமுறை நடக்கும் கும்பகோணம் மகாமக திருவிழா உலக புகழ் பெற்றது. மகாமக குளத்தில் குளித்தால் பாவங்கள் அனைத்தும் போய்விடும் என்பது ஐதீகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு முதல் ஒரு மகாமக திருவிழாவின் போது கூட திமுக ஆட்சியில் இருந்ததில்லை. சுதந்திர போராட்டத்தில் ஜாலியன் வாலாபாக் படுகொலை போன்று கும்பகோணம் காங்கேயன் குளத்தின் கரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு ஆகஸ்ட் பதினாறு அன்று வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தில் ஈடுபட்டவர்களில் இருபத்தி மூன்று பேரை ஆங்கிலேய அரசு சுட்டுக் கொன்றிருக்கின்றனர். இது குறித்த கல்வெட்டு கும்பகோணம் போர்ட்டல் ஹால் வெளிச்சுவரில் இருக்கிறது. இத்தனை ஆண்டுகளாக இந்த வரலாறு சொல்லப்படவில்லை. தமிழகத்தில் பாஜக ஆட்சிக்கு வரும்போது ஜாலியன் வாலாபாக் போல கும்பகோணம் தியாகிகளுக்கு உரிய மரியாதை செலுத்தப்படும். கடந்த ஒன்பது ஆண்டுகளில் தமிழகத்திற்கு மட்டும் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசு பத்து லட்சத்து எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் பணம் வழங்கியுள்ளது. நூறு ரூபாய் ஜிஎஸ்டி வரியில் எழுபத்தி ஓரு ரூபாய் தமிழகத்திற்கே நேரடியாக திரும்பி வழங்கப்படுகிறது. அது தவிர பேரிடர் கால நிதி, மத்திய அரசு திட்டங்கள் என தமிழர்கள் செலுத்திய ஒரு வரி ரூபாய் பணத்திற்கு இரண்டு ரூபாய் திரும்ப வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த நிதியெல்லாம் ஊழல் செய்துவிட்டு மத்திய அரசின் மீது வீண் பழி சுமத்தி கொண்டிருக்கிறது திமுக. திமுக மத்திய அரசிடம் கேட்கும் நிதி உண்மையில் முதலமைச்சரின் மகனும் மருமகனும் ஒரு ஆண்டில் சம்பாதித்த முப்பதாயிரம் கோடி ரூபாய் பணத்திலும், செந்தில் பாலாஜி வைத்திருக்கும் பணத்திலும், பொன்முடி வங்கியில் வைப்பு நிதியாக வைத்திருக்கும் நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் பணத்திலும், நான்காயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மணல் கொள்ளை பணத்திலும், போக்குவரத்து துறையில் நடந்திருக்கும் இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஊழலிலும், ஜெகத் ரட்சகன் டி ஆர் பாலு உள்ளிட்ட ஆஷ் டிஎம்கே ஃபைல்ஸ் மூன்று லட்சம் கோடி பணத்திலும் தான் இருக்கிறது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்ட மக்களை பார்க்க வராத முதலமைச்சர் ஸ்டாலின் இந்தி கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு டெல்லிக்கு சென்றார். இதுதான் மக்கள் மீது அவருக்கு உள்ள அக்கறை. திமுகவினர் நடத்தும் சாராய ஆலைகளுக்கு வருமானம் வருவதற்காக மட்டுமே ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்களே தவிர இது மக்களுக்கான ஆட்சி அல்ல. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் காசி எனும் கோவில் நகரம் இன்று தன்னை புதுப்பித்துக் கொண்டுள்ளது. தமிழகம் முழுவதுமே ஆன்மீக பூமிதான். வரும் பாராளுமன்ற தேர்தலில் தமிழகம் இழந்த தனது பெருமையை மீட்க வேண்டுமென்றால் தமிழகம் முழுவதும் பாஜக வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். பாரத பிரதமர் கரங்களை வலுப்படுத்த வேண்டுமென அவர் பேசினார். வணக்கம் ஜி.